சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
seeman R S S தொடர்புடைய ஒரு நிகழ்வுல கலந்துகிட்ட பிறகு அவர் R S S ப்ராடக்ட்னு நாங்கள் சொன்னோம், அது உண்மையாயிடுச்சு பாருங்க அப்படின்னு சீமான் எதிர்ப்பாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க சார் சீமான் அதில் கலந்துக்கிட்டதை பத்தி?
எனக்கு அது பத்தோட பதினொன்று ஒரு நிகழ்ச்சி, அவ்வளோதான் விஷயம். அதுக்காக வேண்டிய உடனே இப்போ அந்த திராவிட கூலிப்படைகளுக்கு வேறு எதுவும் வேலை இல்லை. திராவிடத்தின் மீது வரக்கூடிய விமர்சனங்கள் எக்கச்சக்கமாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. கே என் நேரு பற்றியான விடயங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லா ஊடகமும் அதை தான் விவா அதை தான் இன்றைக்கி விமர்சனம் பண்ணணும், அதை தான் விவாதிக்கணும், அதை தான் பேசு பொருளாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் முறைகேடு அதுக்கான ஆவணங்களோடு கொடுத்து டிஜிபியை வழக்கு பதிவு செய்ய சொல்லி ஒரு கடிதம் கொடுத்துருக்குது அமலாக்கத்துறை. இப்போ வந்து ஒரு ஆயிரத்தி இருபது கோடி ஊழல் முறைகேடுன்னு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கத்துக்கான ஆவணங்களோட கொடுத்து விஜிலன்ஸ் வந்து நீங்கள் பதிவு பண்ணணும்னு சொல்லுது. பேசணுமா பேசக்கூடாது? இது ஒரு நிகழ்ச்சி நடத்துது. இந்த நிகழ்ச்சியில் அவர் போய் பங்கெடுத்துக்கிறாரு. யார் இருந்தாலும் உடனே வந்து பாஜக நாங்கள் சொன்னோம் அவர் பி டீம் தான் அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க பேருக்கு. இப்போ ராஜ்நாத் சிங் யார்?
பிஜேபியை சேர்ந்தவர்.
பிஜேபி சேர்ந்தவர் மட்டும் இல்லைங்க தம்பி, அவர் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் உடைய வார்ப்பு அப்படி சொல்லிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு நீங்கள் நாணயம் வெளியிடுறீங்க அப்பாவுக்கு. நேர் எதிர் ஆரியத்துக்கு நேர் எதிர் திராவிடத்தினுடைய ஒரு தூணாக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நாணயம் வெளியிடுறதுக்கு நீங்கள் யாரை கூப்பிட்டீங்க? சோனியாவை கூப்பிட்டா உங்களுக்கு ஆகாதா? உங்கள் காங்கிரஸ் கூட்டணியில் தானே இருக்கிறீங்க, சொல்லுங்கள். அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் சொக்கத்தங்க சோனியா சொக்கத்தங்க சோனியான்னு சொல்லிட்டு கூடவே நின்றுட்டு காலடியில் நின்றுக்கிட்டு இலையை விரித்து போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தீங்களா? நல்லா இனப்படுகொலை நடந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அந்த டூ ஜியில் இன்னும் கொஞ்சம் கொடுங்க சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டு இருந்தீங்கல்ல, அந்த சோனியாவுக்கு நீங்கள் என்ன மதிப்பு கொடுத்தீங்க? அவங்க வந்து திறந்தா கருணாநிதிக்கு ஆகாதா? பத்து வருஷம் காங்கிரஸில் உங்களை கூட வச்சுக்கிட்டு உங்களை செல்வாக்காக வளர்த்து என்ன உங்களை பெரும் கோட்டீஸ்வரர்களாக மாற்றி விட்டா அந்த காங்கிரஸ் வந்து கருணாநிதி நாணயத்தை வெளியிட்டா ஆகாதா? ராஜ்நாத் சிங்கே தான் வரணும்னா நீங்கள் ஆர்எஸ்எஸ் தொடர்புக்கு நீங்கள் கூட போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? மத்திய அமைச்சர் நீங்கள் காரணம் சொல்லலாம், கூட்டணியை விட்டு விட்டு நீ ஏன் மத்திய அமைச்சர் நோண்டிட்டு ஓடணும்? புரியுதா உங்களுக்கு? உன் கூட்டணி இருக்கப்பா, கூட்டணி கட்சி மதிக்க முதல்ல, புரியுதில்ல? ஆளுங்கட்சியில் இருக்கிற அதிகாரத்தை நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க? கேள்வி வருதா இல்லையா? சரி, கருணாநிதி சில ஓமந்தூரார் இதில் திறந்துருக்காங்களே, யாரை கூப்பிட்டீங்க நீங்கள்? யார் பேர் இருக்குதா? இல்லை வெங்கையா நாயுடுன்னு பேர் இருக்குதா? இருக்குது இல்லை. ஏன் கருணாநிதி சிலை அவரே தான் வந்து திறக்கணும், வேற யாராவது ராகுல் வந்து திறந்துட்டு போட்டோம்.
துணை ஜனாதிபதியாக தானே இருந்தார் அப்ப.
எது இருக்கட்டும், அதை தான் சொல்ல வரேன். ராகுல் இருந்துட்டு போட்டும், உங்கள் கட்சியில் முக்கியமானவங்க, உங்களை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தவங்க பத்து வருஷம் உங்களை செல்வாக்காக பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, கரெக்டாக? கூட்டணி கட்சி ஆளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்காம ஆளுங்கட்சி வரணும், எனக்கு துணை ஜனாதிபதி வந்து திறந்தாதான் எங்கள் கருணாநிதி சிலை பொழைச்சிக்கிட்டு நிற்கும், இல்லைன்னா நிற்காதுன்னாக்கா என்ன அர்த்தம்? அந்த ஆர்எஸ்எஸ் முழுக்க முழுக்க நான் ஆர்எஸ்எஸ் வார்ப்பு தான் பேட்டி கொடுத்தவரா இல்லையா வெங்கையா நாயுடு? அவர் அதுலேயே வந்து நிறைய டீம்லாம் இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு திறக்க வேண்டியது தானே. அது என்ன வெங்கையா நாயுடே தான் உங்களுக்கு பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்னு திறந்தீங்க இல்லையா? ஆர்எஸ்எஸ்ஸாக தெரியலையா உங்களுக்கு? சரி, குஜராத் கலவரத்தில் உங்கள் நிலப்பாடு என்ன?
கோத்ரா ரயில் எரிப்பு நடந்தது, குஜராத் கலவரம், இதே மோடி அரசு தாங்க. அன்னைக்கு உங்கள் நிலைப்பாடு என்னவாக இருந்தது? முஸ்லீம் மக்களுக்கு ஆதரவாக இருந்தீர்களா? அதை தவிர்த்து விடுங்கள், பேசாதீர்கள் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? அதற்காக ஒரு அனைத்து இது கூட்டம் நடத்துகிறப்ப உங்களுடைய திமுகனுடைய பழனி மாணிக்கத்தை நீங்கள் அனுப்புனீங்களா இல்லையா அந்த ஊர்வலத்துக்கு? சொல்லுங்கள். காலம் முழுக்க ஆர்எஸ்எஸ் கூட கை கோத்துக்கிட்டு பயணிக்கிறது நீங்கள். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தை விட அதிகமாக இந்துத்துவா வாடை அடிப்பது தமிழ்நாட்டில். செல்வி ஜெயலலிதா இருந்தப்பவும் கருணாநிதி இருந்தப்பவும் கொஞ்சம் அப்படி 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 நேக்கு போக்கா அப்படி ஒரு மாதிரி உருட்டி கொண்டுட்டு போயிடுவார். செல்வி ஜெயலலிதா இருந்தப்போ ரஃப்பாக நின்னாங்க. அன்றைக்கி நீதிமன்றம் இருந்தது, அன்றைக்கி சட்டம் இருந்தது. ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடக்க முடியல. எப்படி அன்னைக்கு இருந்தது இல்லை நீதிமன்றம், சட்டம் இருந்துச்சு இல்லை அன்னைக்கு, அன்னைக்கு வழக்கறிஞர்கள் இருந்தாங்கல்ல, சரிதானே? நடக்கலையே, உத்தரவிட்டும் நடக்கலையே.
ஆனா இப்ப திருப்பரங்குன்ற இஷ்யூல
சொல்லுங்க, உடனே திருப்பரங்குன்றத்தை கொண்டு வருவீங்க.
திருப்பரம்
திருப்பரங்குன்றம் வேண்டும் என்றே இவர்கள் விட்டு கொடுத்து ஆடக்கூடிய ஒரு ஆட்டம். இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நாங்கள் இருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் அவங்களுடைய ஒட்டுமொத்த கொஞ்சம் வந்துகிட்டு இருக்கிறதுல ஒரு ஆறு சதவீதம் கலையாமல் வந்துட்டு இருக்குது. இந்து இது கிறிஸ்துவ முஸ்லீம் மக்களுடைய ஓட்டு பன்னெண்டு சதவீதம் அப்படியே நமக்கு வந்துட்டு இருக்குது, இது போதும் நமக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதுக்காக வேண்டி நடத்தப்பட்ட நாடகம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதை இஷ்யூவாக ஆக்குனதே நீங்கள் தானே அனுப்புறீங்க. திமுகனுடைய முஸ்லீம் இதை தானே மொத மொதல் நீங்கள் அனுப்புறீங்க. பிரச்சனை ஆக்குறதே நீங்கள் தானே. இதுக்கு முன்னாடி நல்லா தானே போயிட்டு இருந்தது. அதில் நீங்கள் வரும்போது மட்டும் பெட்டிஷன் போடுறாங்க, அதுக்கு ஒரு எதிர்ப்பு வருது, அப்புறம் ஒரு நாடகம் மாறுறீங்க, அப்புறம் அதை உடச்சி அந்த இடத்துல கூடுறாங்க, ஒரு one one forty forty one forty four போடுறாங்க, அந்த இடத்துலையும் ஆயிரக்கணக்கான மக்கள் போய் சேர்றாங்கன்னா எப்படி சார் முடியுது? கரை சேவைக்கு நீங்கள் செம்பு தூக்குற வேலை பார்க்குறீங்களா? சொல்லுங்கள்.
டிஎம்கே ரோல் இருக்குன்னு நம்புறீங்களா?
ரோல் இருக்குதுன்னு நம்புறீங்களா? அதான் ப்ளே பண்ணுறாங்க, ட்ராமா ஆடுறாங்க. நீங்கள் ஆர்எஸ்எஸ் வார்ப்புக்கும் வளர்ப்புக்கும் அதிகமாக பக்கபலமாக இருப்பது திராவிட கட்சிகள். இந்த ரைட்டப் எழுது எதுக்கு?
அதனால அவங்களுக்கு என்ன பலன் சார்? அவங்க இப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது தேர்தல் ரீதியா பார்க்கும்போது?
ம் தேர்தல் ரீதியாக இந்த நாடகம் இருக்குல்ல, முஸ்லீம் மக்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கணும், ஒரு ட்ராமா பண்ணுறதுக்கான வாக்கும் வந்துருந்தா பாஜக விட்டு கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. பாஜக நம்ம பகச்சிக்காக நமக்கு நிறைய ஏகப்பட்ட குடிமை மாட்டின்னு இருக்க டெல்லியில்.
இல்ல அவங்க இந்து விரோதின்னு சொல்றாங்களே, அது எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு பிரச்சனை வராதா?
யார் யார் எந்த ஒரு யார் எந்த விரோதி?
பிஜேபி சைட்ல இருந்து திமுகவை இந்து விரோத அரசாங்கம், இந்துக்களுக்கு எதிராக இப்படி பண்றாங்க.
ம் அப்படி சொல்லி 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 காரியத்தை சாதித்து கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இவர்கள் காலகட்டத்தில் தான் முழுக்க முழுக்க இந்துத்துவ அது சொல்லப்படுற வரலாற்றில் படிப்போம். சோழர்கள் ஆட்சி வந்துட்டு இந்து வளர்ச்சிக்கு நிறைய இருந்தது, கோயில் வளர்ச்சிக்கு நிறைய இருந்தது, அவருடைய ஆட்சி இப்படி இருந்ததுன்னு சொல்லுவோம்ல. திமுக அந்த திராவிட மாடல் ஆட்சியில் இந்துத்துவா கோயில்கள் வந்து சிறந்தோங்கி வளர்ந்து கொண்டிருப்பது நான் சொல்லலை, சேகர் பாபு பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தில் கூட அந்த மாதிரி நடக்கலை, இங்கே அந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. கோமடம் நீங்கள் தான் திறந்திருக்கீங்க, யூபியில் கூட நடக்கலை, இங்கே நீங்கள் திறந்து வச்சிருக்கீங்க. புரியுதுல? பன்னெண்டாயிரம் கோயில்களுக்கு மேலே என்னவோ நாங்கள் தான் அதிகமாக குடமுழுக்கு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னது நீங்கள். புரியுதுல்ல உங்களுக்கு?
ஆனா ஆட்சின்னு வந்தா எல்லாருக்குமான ஆட்சியா தானே இருக்கணும். அது செய்யறது தப்புன்னு சொல்ல முடியாது.
அப்போ எல்லாருக்குமான ஆட்சி அந்த குன்ற திரு திருப்பரங்குன்ற விஷயம் ஏன் வருது, ஏன் வெடிக்குது? இதுக்கு முன்னாடி நடக்கலையே, இருபத்தொன்னுக்கு முன்னாடி இல்லையே, இப்போ தானே அந்த அந்த விஷயம் வெளியே கொண்டு வருது. பாஜக வளர்வதற்கும் ஆர்எஸ்எஸ் வளர்வதற்கும் எல்லா விதத்திலும் பக்கபலமாக இருந்து அரசு எதிர்ப்பதை போல நாடகம் ஆடிட்டு இருக்கிறீங்களா அந்த கேள்வி வருது.
இல்லைன்னா இதுக்கு முன்னாடி ஏன் இல்லை? தமிழ்நாட்டுக்குள்ளே தானே நம்மளும் இருந்தோம். இங்கே நீதிமன்றம் இருந்துக்கிட்டு இருந்தது இல்லை, முன்னாடி சட்டம் ஒழுங்கு இருந்துகிட்டு இருந்தது இல்லை, அப்பவும் காவல்துறை இருந்தது இல்லை, அப்பவும் முதலமைச்சர் இருந்தாங்கல்ல. ஏன் சார் இப்போ நடக்குது சொல்லுங்கள்? எப்பெல்லாம் திமுக வருகிறதோ அப்போல்லாம் பாஜக மறைமுகமாக வளர்ந்துக்கிட்டே வரும். ஒன்று நேரடியாக கை கோர்த்துட்டு வளரும். அது வந்து உங்களுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் இப்போ வந்து ஜனாதிபதியாக இருக்கிறார், துணை ஜனாதிபதியாக அவரை போட்டிட்ட அந்த காலகட்டத்தில் அவரை வெற்றி பெற வைப்பதற்காக தோழர் கம்யூனிஸ்ட் தோழர் நல்ல தோக்கடிச்ச கும்பல் நீங்கள் நீங்கள் வந்து பேசாதீங்க. சீமான் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சியில் வந்துட்டு பேசுகிறார், நாளைக்கு இதே விஷயத்தை சீமான் பேசுவார். தமிழில் தான் அர்ச்சனைன்னு சொல்லிட்டு சீமான் போராடும் போது பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் எதிர்க்குதுன்னா அந்த இடத்துல விடுபட்டு போயிடும், தானாவே முடிஞ்சு போச்சு, துண்டிப்பு விழுந்துருமா இல்லையா? ஆனால் நீங்கள் இன்ன வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தாமல் வச்சுக்கிறீங்க. கவர்மெண்ட் உங்ககிட்ட இருக்குது, பவர் உங்ககிட்ட இருக்குது, எல்லா செக்டார் உங்ககிட்ட இருக்குது. தமிழில் அர்ச்சனை இன்ன வரைக்கும் பண்ண முடியல, தமிழில் பெயர் பலகை இன்ன வரைக்கும் வைக்க முடியல. ஆர்எஸ்எஸ்க்கு பின்னாடி போகிறது நீங்களா சீமானா? சொல்லுங்கள், கேளுங்க. நீங்கள் இப்போ சொல்கிறேன் இல்லை, சீமானை எக்ஸ்போஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒரே இதில் அவர் இந்துத்துவவாதி ஆர்எஸ்எஸ்ன்னு எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், நாளையிலிருந்து எல்லா கோயில்களிலும் தமிழில் அர்ச்சனை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், நடைமுறைப்படுத்து. நீங்கள் நீ தான் தமிழுக்கு
எல்லா கோயில்லையும் போர்டு வச்சிருக்காங்களே சார், அந்த மாதிரி தமிழில் அர்ச்சனைன்னு.
வெக்கக்கேடு இல்லை, வெக்கக்கேடு இல்லை. உன் தமிழ்நாட்டில் தமிழின் பெயரை சொல்லி அதிகாரத்துக்கு வந்த நீ, மொழியின் பெயரை சொல்லி அதிகாரத்துக்கு வந்த நீ, தமிழிலும் பிற மொழியிலும் அர்ச்சனை பண்ணப்படும் நீ எழுதி வைக்கணும். அதுக்கு பேர் தான் தமிழ்நாடு. புரியுதுல்ல உங்களுக்கு? தமிழிலும் அர்ச்சனை பண்ணணுன்னாக்கா வெக்கக்கேடு, தள்ள துணியை போட்டுட்டு போங்க. நீங்கள் நீங்கள் வந்து இதெல்லாம் பேசாதீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், தமிழில் நாளையிலேருந்து எல்லா கோயிலும் மூணு வேளை அர்ச்சனை பண்ணப்படும், தமிழில் தான் பண்ணணும் அப்படின்றப்ப வே சான்ஸ்கிரிட் வேணும், வேறு இது வேணுமா கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் தப்பு இல்லைன்னு அப்படி போர்டு வைங்க. வச்சுட்டாங்கன்னா திமுக வந்து நீங்கள் சீமானை இந்துத்துவவாதின்னு எக்ஸ்போஸ் பண்ணிடலாம். நீங்கள் செய்து காட்டிட்டீங்கல்ல, நடைமுறை செய்து காட்டிட்டீங்களே. அனைத்து கோ அனைத்து அர்ச்சகர்களும் கோயிலில் வந்து அனைத்து சமூகத்தினரும் கோயிலில் அர்ச்சகர் ஆகலாம் சொல்லியிருக்கீங்க. பிரதான கோயில் திருவண்ணாமலை, ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம், அடுத்தது மதுரை மீனாட்சி அம்மன், நெல்லையப்பர் கோயில், இப்படி பிரதான கோயில்களில் எந்த பட்டியல் சமூகம் இருக்கிறது, எந்த எந்த மைனாரிட்டி சமூகம் அர்ச்சகராக நீங்கள் வச்சுருக்கீங்க? கவர்மெண்ட் உங்ககிட்ட தானே இருக்குது. நீங்கள் யார் வந்தாலும் சரி நடவடிக்கை எடுப்பான், கோயிலுக்குள்ளே தான் எல்லாரும் போல நிற்பான்னு சொல்லிட்டு எப்பயாவது ஒரு முறை செய்திருக்கீங்களா? எல்லாரும் நாங்கள் போட்டிருக்கிறோம், எல்லாரையும் அர்ச்சனை சும்மா ஊரை ஏமாற்றிக்கிட்டு என் பிரதான கோயில்களை போடாமல் எங்கேயோ கொண்டு போய் தூக்கி போட்டு வச்சுக்கிட்டு யாரை ஏமாற்றிட்டு இருக்கிறீங்க? ஆர்எஸ்எஸ்னுடைய இன்னொரு வேலையாக நீங்கள் இங்கே செய்துக்கிட்டு இருக்கீங்க. ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடந்துருச்சா? எல்லாம் அவங்க தேவையெல்லாம் பூர்த்தியாக நடந்திருக்குதா? எல்லா கோயில்களும் நீங்கள் பராமரிச்சுட்டு இருக்கிறீங்களா? சரி, நீங்கள் இவ்வளோ எதிர்க்கிறீங்க, துர்கா ஸ்டாலின் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
அது அவங்க தனிப்பட்ட விருப்பம் தானே, அவங்களோட வழிபாட்டு உரிமை.
தனிப்பட்ட விற்பனை இல்லை. நீங்கள் ஒரு ஒரு அதிகாரத்தின் மையம் மையப்புள்ளியாக இருந்துக்கிட்டு செய்கிறீங்க. நீங்கள் புரியுது உங்களுக்கு? உங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. கொள்கையை கணவர் வந்து பேசிக்கிட்டு போவார், நாங்கள் அதுக்கு நேர் எதிராக வந்து பேசிக்கிட்டே செய்துக்கிட்டே வருவோம்னா அதுக்கு என்ன கொள்கை அது? அது நீங்கள் அது எப்படி முதல்ல உன் குடும்பத்தில் கொள்கையை கொண்டுட்டு வாங்க, அப்புறம் நீ ஊருக்கு கொண்டுட்டு வாங்க. அது அவர் தனிப்பட்ட சுதந்திரம். இந்த தீக்கா ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, அதை வந்து அவர் அவர்கள் த அப்புறம் எதுக்கு ஊரில் வந்து பிரச்சாரம் போட்டு நீ பிள்ளையாரை உடச்சிட்டு இருந்த சொல்லுங்கள்.
சொல்லணுமா இல்லையா? இதில் என்னன்னா, சீமானை வந்து இப்போ பேசு பொருள் ஆக்கணும்னாக்கா இது வந்து பெரிய, இன்னைக்கு நீங்கள் வந்தோடனே அதானே கேட்டிருந்தீங்க, நேருவோட ஆயிரத்தி இருபது கோடி ரெண்டாவதாக விசாரணைக்கு வரணும், விஜிலன்ஸ் வழக்கு பதிவு செய்யணும்னு அதை பற்றி பேசுனீங்களா? விவாதமாக்குறீங்களா? யார் அப்பு மூட்டு பணம் சார் அது? எப்படி தமிழ்நாட்டு ஒரு லிமிட் இருக்குது, நீ நீ தான் கொண்டு வர கான்ட்ராக்ட் விதிமுறைப்படி பண்ணணும்னு. அதை எதுவுமே விதிமுறைப்படி எதுவும் பண்ணாத நீங்கள் நினச்சவனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துறீங்க. அந்த கான்ட்ராக்ட் கூட தமிழ்நாட்டில் எவனுக்கு இருக்கக்கூடாது, ஆந்திராவுக்கே போகணும். இந்த திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா கான்ட்ராக்டரும் ஆந்திராவில் தான். இப்போ உனக்கு எனக்கு எதனா வேணும்னா கூட நீங்கள் ஆந்திராவில் போயிட்டு ஆதார் கார்டு மாற்றிக்கிட்டு அங்கேருந்து நீ தொழிலதிபராக வந்தால் உனக்கு கிடைக்கும். புரியுது இல்லை உங்களுக்கு? அந்தளவுக்கு சீர்கெட்டு போயிருக்கு. இதெல்லாம் பேசணுமா இல்லையா உங்களுக்கு? டெல்லி இப்போ வந்து அமலாக்கத்துறை போட்டுருக்குது. ஏற்கனவே நாங்கள் எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி பணியிடங்கள் நிரப்பினதில் நூற்றி ஐம்பது பேர்கிட்ட கிடைச்ச ஆவணங்கள் மட்டும் எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி, ஒரு இதுக்கும் வேலைக்கும் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கினதாக ஆடியோ பேசிக்கிட்டது, டெக்ஸ்ட் பண்ணது, அதுக்கான எந்த மெத்தடில் பணம் கொடுக்கணும்னு சொன்னது, ரூபா நோட்டில் எழுதி அனுப்புகிறோன்னு சொன்னது, அந்த பணங்கள் எல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்ற ஆவணத்தோடு கொடுத்து டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க. ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு திரும்பவும் பணியிடங்களை நிரப்பினது, கான்ட்ராக்டை விட்டது, கமிஷன் அடிச்சது, சுரண்டினது எல்லாத்துலேயும் ஆயிரத்தி இருபது கோடி. இதை வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு பண்ணணும்னு பண்ண. இதை நீங்கள் விவாதம் ஆக்கணுமா பேசணுமா? சீமான் வந்து அந்த மேடையில் பே பாரதியை பற்றி எந்த நிகழ்ச்சியில் யார் கூப்பிட்டாலும் பேசிட்டு வந்துட்டு இருக்கிறாங்களா இல்லையா? சொல்லுங்க நீங்கள்.
இல்லை, ஏற்கனவே அவரை இந்த மாதிரி பி டீம்னு விமர்சனம் பண்றாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த நிகழ்ச்சியை தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஏன் தவிர்க்கணுன்ற எனக்கு ஒரு மேல் நீங்கள் வந்து தவிர்த்திருக்கீங்களா எங்கேயாவது? சொல்லுங்கள். நான் இப்போ கேட்டேன் இல்லை உங்களுக்கு, வெங்கையா நாயுடை தவிர்த்தீங்களா நீங்கள்? ராஜ்நாத் சிங்கை தவிர்த்தீங்களா நீங்கள்? அவன் கூட்டணி கட்சியை தூக்கி புறக்கடையில் எங்கேயோ வச்சு விட்டு நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்லேருந்து தான் எங்களுக்கு ஆள் வேணும்னு கூட்டு நீங்கள் வந்து அதிகாரத்தை கூட கை கோத்துக்கிறப்ப சீமான் ஒரு மேடையில் பங்கேற்று பேசுனதால என்ன கெட்டு போச்சுன்றேன்.
அந்த மேடையில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு, பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்பேன்னு.
ஆமாம் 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 இந்த பிராமண சமூகம் தமிழ் சமூகத்துக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன செய்திருக்குதுன்னு நிறைய ஆதாரங்கள் இருக்குது. நிறைய நபர்கள் தன்னுடைய பிராமண சமூகத்திலேருந்தே சாதி கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாதியை விட்டே ஒதுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வேலை செய்த எத்தனையோ பிராமணர்கள்லாம் இருக்காங்க. தமிழுக்காக வாழ்நாள் முழுக்க இழந்த எத்தனையோ பிராமணர்கள். அப்போ அவங்களுக்குலாம் நீ என்ன பண்ணியிருக்கிற சொல்ல, என்ன பண்ணியிருக்கிறீங்க? இப்போ அவங்களுடைய வரலாறுலாம் விட்டு விட்டு ஒன்றுமே செய்யாத பெரியார் வந்து செய்தார், பெரியார் வந்து செய்தார்னு எப்படி நீ சொல்லிட்டு இருக்க முடியும்? சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
ஐடியாலஜிக்கலாக சீமானுடைய ஷிஃப்ட் ஏதாவது நடக்குதா சார்? அவர் சொல்ற அந்த ஸ்டேட்மெண்ட்ல என்ன மீனிங் இருக்கு?
என்ன ஒன்றும் இல்லை, நீங்கள் எந்த பிராமணத்தை வச்சுக்கிட்டு இத்தனை காலமாக பூச்சாண்டி காட்டிட்டு இருந்தீங்களோ அதே பிராமணத்தை வச்சு நாங்கள் ஒரு பூச்சாண்டியை காட்டுவோம், அவ்வளோதான் விஷயம். ஆர்எஸ்எஸ் உன்னுடைய தேவைக்கு நீங்கள் கையில் எடுக்கிற மாதிரி என் தேவைக்கு நான் கையில் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்குதுன்னு ஒரு இது. பட் ஒரு நோக்கத்தை விட்டுட போகிறது இல்லையா? ஒரு ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது அல்லது இவர் கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம் தமிழ் தேசியம், அதை நீங்கள் மறுக்கிற யாராக இருந்தாலும் கூட நிற்க முடியாது. கரெக்டாக அர்ச்சகர் அனைத்து அந்த தமிழில் அர்ச்சனை அப்படின்றதுல இன்ன வரைக்கும் உறுதியாக இருக்கிறாரு. அது இல்லைன்றப்ப பாஜக தானாகவே துடிச்சு போயிடும் அந்த இடத்துல. இல்லை இல்லை சீமா, நாங்கள் பார்ப்பனர் அந்த சான்ஸ்கிரிட்டில் தான் பண்ணுவோம், பார்ப்பனர்களுக்கு மட்டுமே தான் முக்கியத்துவம் கொடுப்போம்னா அப்போ நீ உன் வேலையை பாரு, நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம். ஆனால் புறங்கை கோத்துக்கிட்டு பின்னாடி உறவாடிக்கிட்டு இருக்கிறது யாருங்க? இதை வெட்டிக்கலாம், சீமான் நாளைக்கே வெட்டிட்டு வந்துட போறாரு. ஆனால் இன்ன வரைக்கும் அனைத்து சமூகத்தோடும் அர்ச்சராக முடியலையா வச்சுங்கிறீங்களே, நீங்களே ஒதுக்கி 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 வச்சுட்டு இருக்கிறீங்களே. தமிழில் இன்ன வரைக்கும் பிற மொழியிலும் அர்ச்சனை செய்யப்படும் நிலையில் இருந்திருக்கணும் தமிழ்நாட்டில், அதை வைக்க முடியல இன்ன வரைக்கும். தமிழ்நாட்டில் எந்த பெயர் பழங்க, பெங்களூர் போயிருக்கீங்களா? அதுவும் ஒரு மாநிலம், அங்கே ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. அந்த மாநிலத்துக்குன்னு ஒரு தனி கொடி இருக்குது, அவரும் முதலமைச்சர் தான். கேட்க முடியல டெல்லியால். காங்கிரஸ் இருந்தாலும் கேட்காது, பாஜக இருந்தாலும் கேட்காது. ஏன்னா ஒட்டு மொத்தமாக கன்னடன்ற பேரில் அந்த கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான். தொண்ணூத்தொன்று கலவரம், ஆயிரக்கணக்கான பேர் உயிர் பலின்னே சொல்கிறாங்க, நூற்றுக்கணக்கில் பேர்னு காட்டுறாங்க. சொத்துக்கள் மட்டுமே தமிழர்கள் வந்து ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்துக்கள், வீடு சூறையாடப்பட்டது, பாலியல் வல்லுறவு இவ்வளவும் நடந்தது. ஒட்டுமொத்தமாக எல்லாம் ஒரே கொடி நின்னாங்க, கன்னடன் கொடின்னு பிடிச்சிக்கிட்டு. இங்கே என்ன நடந்துச்சு? திமுக அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அதகலமாயிருக்க வேணாமா இங்கே சொல்லுங்க. நீங்கள் நடந்துச்சு இல்லை அங்கே. அப்புறம் என்ன தமிழனுக்கு பக்கபலமாக நீ இருந்துட்டு இருக்கிற, தமிழுக்கு பக்கபலமாக இருந்திருக்கிற, எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து சமரசம் ஆகிட்டே இருந்துட்டு நீ புறங்கை பக்கம் கை கோத்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறீங்க. எதில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்திருக்கீங்க? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். குஜராத் கலவரத்தில் சொல்லுங்கள், எதிர்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, இப்போ சமீபத்தில் ச ஒவ்வொரு சட்டங்கள் கொண்டு வரும்போது மக்கள் விரோத சட்டமாக இருக்கிற பட்சத்தில் எதிர்த்து தானே பார்லிமெண்ட்ல பேசுகிறாங்க, ஓட்டு போடுறாங்க.
கொண்டு வந்தீங்க. இரநூத்தி நா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வகுப்பு திருத்த சட்டம் கொண்டு வந்தீங்க. திமுக எதிர்த்தது, பிரச்சாரம் பண்ணுது, கரெக்டாக சரிங்களா? இப்போ ஒரு வாரமாக நடைமுறைப்படுத்திட்டு உட்காந்துட்டீங்கன்னா, அதான் திருப்பரங்குன்றம் விவகாரம் பெருசாக வெடிச்சிட்டு இருக்கிறப்ப சத்தம் இல்லாமல் நடைமுறைப்படுத்திட்டதாக இந்திய தேசிய லீக் கட்சி தடார் ரஹீம் பகிரங்கமாக பேட்டி கொடுக்குறார். வாங்கடா ஒருத்தனாவது பேசுங்கடா, முஸ்லீம் சமுதாய தலைவர்களை நீங்களாவது வாயை திறந்து பேசுங்கடா, ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் உரிமை விட்டு கொடுத்துறாதீங்க, கேவலம். எந்த சீர்திருத்த சட்டம் நமக்கு எதிரானது, இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிரானதுன்னு சொன்னோமோ அதை திமுக நடைமுறைப்படுத்தி தூக்கி கொண்டு வந்துருச்சு தமிழ்நாட்டுக்குள்ளார. செய்துட்டாங்களா? புதிய கல்விக் கொள்கை நாங்கள் ஏற்கவே மட்டும் முறுக்கு நீங்கள் திருப்பினீங்களா? அதை பெயிண்ட் அடித்து வேறு வேறு பேரை மாற்றி கொண்டு வந்துட்டீங்களா? பாஜகனுடைய ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டத்தை திரும்ப தமிழ்நாட்டில் கொண்டு வந்து, நான் சொல்லலை இதை, நீங்கள் வேண்டி விரும்பி ஒருத்தரை கொண்டு மிக பெரும் கல்வியாளர் டாக்டர் ஜவஹர் நேசன், புரியுதுங்களா? இந்திய அளவுக்கு மிகப்பெரிய புதிய கல்விக் கொள்கைகளை கொடுக்கறத உலக பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய நிபுணர் அவர். நீங்கள் தான் போட்டீங்க. அவர் கடைசி நேரத்தில் உங்களை காரி துப்பிட்டு நான் அதுலேருந்து வெளியேறேன்னு சொல்லிட்டு வெளியேறிட்டு போயிட்டு பேட்டியும் கொடுத்துட்டாரு. ஆர்எஸ்எஸ் எல்லா கல்விக் கொள்கையும் கொண்டு வந்து கடைசியாக எங்கே கொண்டு வந்து வரீங்க? இந்த பல்கலைக்கழகத்துக்கு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் இருந்தாலும் போதும் பல்கலைக்கழகம் வச்சுக்கலான்ற அளவுக்கு கொண்டு வந்து போடுற அளவுக்கு நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நிறைய கல்வியாளர்களை எதிர்க்காங்களே, இன்னும் மோசமான கல்வி வியாபாரமாக போயிடும். கேட்டால் கல்வி நிலையங்கள் நாங்கள் நிறைய பெருகிடுச்சு அதுன்னு சொல்கிறீங்க. கடன் வாங்கி பிள்ளைங்க படிக்குது தம்பி, அது எவ்வளோ வெக்கக்கேடு இல்லை? இப்போ நீங்கள் எதில் வந்து ஆர்எஸ்எஸ் இந்துத்துவானுடைய கொள்கையை எதிர்த்து நாங்கள் திராவிட தனிச்சு நிற்கிறோம் ஒன்று நிறுவனம் பண்ணுங்க, ஒன்று ஒன்று சொல்லுங்கள். இந்த ஒட்டு திண்ணைகளும் கூலிபான் படைகள்னு ஒன்று இருக்குது, தாலிபான் படைன்ற மாதிரி இந்த திமுக கூலிபான் படைகள்னு ஒன்று இருக்குது. அதுங்க எல்லாம் அப்படி தான் எழுதிட்டு சீமான் சீமான் சீமான். நான் நேருவை பேசுங்கப்பா, நேருவை பேசுங்க. ஒன்று அடுத்தடுத்த அமைச்சர்கள் பட்டியலை பேசுங்க. ஏன் விட்டு வரி பணம் அஞ்சு லட்சம் கோடி நீங்கள் வந்ததுலேருந்து மட்டுமே கடன் வாங்கி பத்து லட்சத்துக்கு வந்துருக்குது. அதிமுக ஆட்சியில் நாலு கோடி என்ன இருந்தது, நாலு லட்சம் கோடி இருந்தது. இத்தனை லட்சம் கோடி வாங்குனீங்க என்னன்னு இன்ன வரைக்கும் பதில் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. தண்ணியில் போட்டு போன மாதிரி போச்சு காசு.
நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட். நீங்கள் இந்த மழையில் எங்கெங்கெல்லாம் தண்ணி நின்றுது, இன்னும் தண்ணி நின்றுட்டு இருக்குது இல்லை. கேட்டாக்கா அது இல்லை, தன்மையை நாங்களாம் ஆராயணும். சோழாவரம் ஏரி ரெண்டு வருஷமாக தண்ணி தேங்காமல் இருந்துட்டு இருந்தது. கரையை உயர்த்தணும்னு சொல்லிட்டு உயர்த்துறீங்க. நாற்பத் நாற்பத்தி நாலு கோடின்னு நினைக்கிறேன் அதுக்கு. இது இந்த மழையில் சரிஞ்சு போச்சு சுத்தமாக. மேலே தார்பாய் யாருக்கும் ஃபோட்டோ எடுத்து தெரிஞ்சிடக்கூடாதான், தார்பாய் போட்டு மூடிட்டு அது மண் வள தன்மை எப்படின்னு நாங்கள் ஆராய்ச்சி செய்கிறோம். ஏன்னா மூதேவிங்களை இது முன்னாடியே ஆராய்ச்சி செஞ்சு நீ கட்டி தொலைச்சிருக்க வேண்டியதானே, என் பணம் இருந்திருக்கும்ல. ஏன்னா நீங்கள் சுரண்டி இருக்க பணம் பண்ணாச்சு தனியோட போச்சு. இதெல்லாம் பேசணுமா? நீங்கள் சீமான் விஷயத்தை போய் ஆர்எஸ்எஸ் நீங்கள் என்ன பெரிய கொள்கையிலேயே ஊறி திராவிட கொள்கை அப்படின்னு நட்டுக்கிட்டு நிற்கிது தமிழ்நாட்டுக்குள்ளே. அதை சீமான் வந்து உடைக்க வந்துட்டார் பார்ப்பனர்களை வச்சுட்டு. பார்ப்பனர்கள் கூட நீங்கள் கை கோக்காமல் எங்கே இருந்தீங்க சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். விவி கிரியை நிற்கும் போது பெரியார் உங்கள் தந்தை தான் சொல்கிறாரு, உங்கள் அப்பா சொல்கிறாரு. அடே சஞ்சீவி ரெட்டி நிற்கிறாரு, அவர் எதிர்த்து. சஞ்சீவி ரெட்டி நான் பிராமின், அதனால் சொல்கிறாரு ஆயிரம் இருந்தாலும் அவன் நம்மால், இந்த விவி கிரிக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்கடா கண்ணீர் துளி பசங்களா அப்படின்னு எழுதுறாரு. அப்போ யார்? திமுகவை. அப்போ கருணாநிதி சொல்கிறாரு, தந்தைக்கு வயசாயிடுச்சு, ஏதோ ஏதோ புலம்பிட்டு இருக்கிறாரு, பெருசு வேலையை பார்த்துன்னு சொ ஓரமாக கடை அப்படின்ற அர்த்தம் வந்து சென்னை பாஷையில் சொல்லுவாங்கள்ல, அப்படி சொல்லிட்டு கி விவி கிரி பார்ப்பனரை ஆதரிச்சது. எங்கே நீங்கள் பார்ப்பனர்களை ஆதரிக்காம ஒரு டசன் பட்டியல சொல்கிறேன், யாராவது ஒரு கூலிவான் படைகளை வந்து பேச சொல்லுங்கள்.
இல்ல, பார்ப்பனர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, பார்ப்பனியத்துக்கு தான் எதிரானவர்கள்.
ஆ அங்கே வந்து நீங்கள் எடுத்தோடனே நாங்கள் பார்ப்பனர். அப்புறம் அவர் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக போனால் பார்ப்பனியம் இருக்குமா, பார்ப்பனர் இருப்பாராங்க? சொல்லுங்கள். இந்த வசனம் மட்டும் வார்த்தைக்கு வச்சுட்டு விளையாடுறதுல திமுக அடிச்சுக்கு ஆள் இல்லை. பார்ப்பனர்களை நாங்கள் எதிர்க்கவில்லை, பார்ப்பனர் அதே தான் பார்ப்பனர்களை நாங்கள் எதிர்க்கவில்லை, பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறோம். பார்ப்பனர் பாரதி இப்படியெல்லாம் பாடி இருக்கிறார். அதில் ஆரிய கருத்து இருந்தாலும் கூட தமிழ் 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 மொழிக்கு மற்ற பிற மொழியெல்லாம் ஒன்றா இருக்கணுன்றதுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வரணுன்றதுக்கான பாடல் இருக்குது. அந்த பாடலை நாங்கள் தூக்கி என்ன கெட்டு போச்சு இப்போ? பார்ப்பனர்களை நாங்கள் வந்து பார்ப்பனியத்தை ஆதரிக்கலை, பார்ப்பனர் பாரதியை ஆதரிக்கிறோம். பேசுகிறோம் வாங்க. கிருஷ்ணா ஐயர்னு சொல்லிட்டு, லட்சுமண ஐயர்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் பல இடத்துல பேசியிருக்கிறேன். இந்த பக்கம் முதல்ல வைத்தியநாத ஐயர், இன்னும் இப்போ பாலன் பத்திரிகையாளர் இருக்கிறார்ல, அவங்களுடைய தாத்தான்னு நினைக்கிறேன், அது ஸ்ரீவில்லிபுத்தூர் பேர் மறந்துடுச்சு. இவங்கெல்லாம் வந்துட்டு பார்ப்பன சமூகத்தில் இருந்தாலும் கூட முற்று முழுதாக அந்த சாதியிலேருந்தே ஒதுக்கிட்டாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சேரி பசங்க கூட சுற்றிட்டு இருக்கிறான், கோயிலில் எல்லாரையும் கூட்டணும் ஒன்றா போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்புறம் கேட்டால் நிலத்தை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துன்னு சொல்லிட்டு இருக்கிறான், ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றா இருக்கணும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது சமூகத்துக்குன்னு சாதியை விட்டே ஒதுக்கிட்டாங்களே. அப்போ அவங்கள நீங்கள் பார்ப்பனர்களாக பார்ப்பீங்களா, பார்ப்பனியமாக பார்ப்பீங்களா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். பார்ப்பனரை தான் பார்த்து அந்த மேடையில் பேசுகிறப்ப நீங்கள் சங்கிய ஆதரவுன்னு எப்படி நீங்கள் பேச முடியும்? எல்லா விதத்திலையும் சங்கியாக மாறிட்டு இருக்கிறீங்க நீங்கள். பேருக்கு அங்கே காவி, பேருக்கு இங்கே வந்து இருக்குது. சரி, எதுக்கு நீங்கள் இந்த நாலு வருஷமாக தமிழ்நாட்டுக்கு எல்லா நிதியும் அப்படியே உங்களுக்கு நிர்மலா சீதாராமன் வழியாக அப்படியே பாஞ்சிக்கிட்டு இருந்துச்சா தமிழ்நாட்டுக்கு? இப்போ தான் பாயலையா? நேருவோட மகன் எம்பி எதுக்கு போய் பார்க்கணும்? தொகுதி நலன் உனக்கு இப்போ என்ன வேண்டி இருந்தது? இத்தனை வருஷமாக தொகுதி நலன் நல்லா நடந்துட்டு இருந்தது, முந்தா நாள் தான் நடக்கலையா உங்களுக்கு? சொல்லுங்கள், சிரிக்காதீங்க தம்பி.
வேற ஏதாவது காரணம் இருக்கா சார்?
வேற என்ன காரணம்? ஊழல், முறைகேடு, ரெய்டு வந்துருச்சு, எங்களை காப்பாற்று, காலில் விழுது, ஆர்எஸ்எஸ் நாங்களை கெஞ்சுறோம், இதானே அர்த்தம்.
இதை பேசணும் ஒட்டு திண்ணைகள், இதை பேசணும் திராவிட கூலிவான் படைகள். நீங்கள் இதை விட்டு விட்டு வந்துட்டு சீமான் சீமான் புரியுதில்லை உங்களுக்கு? ஆதரிக்கிறேன்னாக்கா இந்த விஷயத்துக்காக ஆதரிக்கிறேன். நாளைக்கு வெளியில் வந்துட்டார், வெளியில் வந்தோடனே என் தமிழ் மொழி அர்ச்சகரை ஓதப்படும், அதில் தான் நிற்பார். இல்லை இல்லை சான்ஸ்கிரிட்லும் ஓதட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சீமான் சொன்னார்னா நாங்கள் உள்பட எல்லாருமே எதிர்ப்போம். நீ அதுக்கு மாற்றம் என்ன பண்ணு, நாளையில இருந்துட்டு சீமானை தோற்கடிக்கணுன்றதுக்காகவே தமிழில் அர்ச்சனை நீ வச்சிரு, பிற மொழியிலும் அர்ச்சனை செய்யப்படும் மாற்று. சீமான் எக்ஸ்போஸ் சீமான் எக்ஸ்போஸ் ஆகிடுவார். அவர் அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படாது. அவர் கேட்குற அந்த கோரிக்கை நீ நடைமுறைப்படுத்திட்டுன்னு எல்லாம் ஓன் பக்கம் வந்துடுவாங்கல்ல, முடிஞ்சிருச்சு இல்லை. அதை செய்யுங்களேன், ஏன் செய்யாமல் உட்காந்துக்கிறீங்கன்ற.
சீமான் பெரியார் எதிர்ப்பு பேசுறாரு, அதையும் இப்ப இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் நிகழ்வுல கலந்துகிட்டதையும் சேர்த்து ஒரு விஷயத்தை கொண்டு போறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
ம் ம் இல்லை, பெரியார் எதிர்ப்புன்றது இன்னைக்கு பேசல. அவர் தொடக்கமாக தமிழ் தேசியத்துக்குள்ளே வந்த பிற்பாடு மறு ஆய்வு அப்படின்னு ஒரு கட்டத்தில் இருக்கிறாரு. அவர் உள்பட நாங்கள் உள்பட நிறைய பேர் தமிழ் தேசியத்தில் சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டாயிரத்துக்கு ஒன்பதுக்கு முன்னாடி பின்னாடின்னு ஒரு மறு ஆய்வுன்றதை பார்க்குறாங்க. அப்போ அந்த பெரியார் என்கிற அந்த பிம்பம், அந்த அரசியல், அந்த கட்டமைப்புன்றதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது, ஆய்வு பண்ண வேண்டியதாக இருக்குது. இதன் பேரில் தான் ஒரு சமூகம் அழிக்கப்படுகிறது, இதன் பேரில் தான் தமிழன் அழிக்கப்பட்டிருக்கிறது, இதன் பேரில் தான் தமிழ் எழுச்சின்றது வராமல் இருக்குதுன்றதுக்காக அதை எதிர்த்தே ஆகணும், அதை உடைச்சே ஆகணும்னு உடைக்கிறாரு. பெரியாரை தொட்ட உடனே நீங்கள் எடுத்துக்கிற ஒரே ஒரு விஷயம், அவர் பார்ப்பன ஆதரவு, பேசக்கூடிய யாராக இருந்தாலும் பார்ப்பனர் ஆதரவு அப்படின்றது அந்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சு நீங்கள் கடந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அது சரியானது அல்ல அப்படின்றது தான் என்னுடைய விஷயம். நீங்களே கூட இன்னும் உட்காந்துன்னு ஒரு மறு ஆய்வு பண்ணுங்க. பெரியாருடைய கொள்கைகள் நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்களா இல்லையா, அதை ஒரு மறு ஆய்வு பண்ணுவோம். அதில் நீர்த்து போன கொள்கைகளை ஒதுக்கிட்டு புதுசு உள்ளே கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வரும், பெரியாரும் சேர்த்து கொண்டுட்டு போங்க. நான் நான் மாறுபட்ட கோணத்தில் நான் பேசுகிறேன். முற்று முழுதாக நான் அவரை வந்து நான் வெறுக்கலை, மறுக்கலை. ஆனால் அதன் பேரில் செய்துட்டு இருக்கிற நீங்கள் பெரியார் பின்பற்றீர்களான்ற கேள்வி விமர்சனம் வருது. அதனால தான் அதை உடைக்கணும்னு அவர் பேசுகிறாரு. அதே நேரத்தில் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது பார்ப்பன கடப்பாறையை வச்சு தான் உங்களை பொழக்கணும் அப்படின்றப்ப அது உங்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. பார்ப்பனர்கள் கூட காலங்காலமாக நம்ம கை கோத்துக்கிட்டு இருந்தோம், இப்போ புதுசாக அவன் வந்து நம்மளை வெட்டி விட்டுட்டு கை கோத்துட்டு போகிறானோ அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் வேணால் பாருங்கள் என்ன நடக்குன்னாக்கா, அதிகார வர்க்கம், டெல்லி அதிகார வர்க்கம் திமுகவோட கை கோர்க்கிறது தான் அதிக விரும்பும். ஏன்னா அங்கே ரெண்டு லாபி இருக்குது, பண லாபியும் இருக்குது. நிறைய காரியங்களை இவர்கள் மூலமாக தமிழ்நாட்டில் சாதிச்சுக்கலாம். ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் விட்டாச்சா, எல்லா விஷயத்துலையும் இந்துத்துவா தலை தூக்கி ஆடுதாங்க. இப்போ பேருக்கு மட்டும் இங்கே இங்கன்னு பண்ணிட்டு இருக்கிறோம், சான்ஸ்கிரிட்டை விடாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறோமா? பேருக்கு மட்டும் அர்ச்சகர் எல்லாருமே போட்டு வச்சுட்டு முக்கியமான கோயிலில் போடாமல் வச்சுட்டு இருக்கிறோமா? எல்லாமே எல்லாம் நல்லா ஆதரவாக தானே போயிட்டுருக்கு. இந்துத்துவா கோயில்கள் பன்னெண்டாயிரம் கோயிலுக்கு மேலே வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டோமா? குறுகிய காலத்தில் நாங்கள் தான் சாதனையாளர் சொல்லிக்கிட்டோமா? எதில் நீங்கள் குறைஞ்சிட்டீங்க சொல்லுங்கள். அதான் சொல்ல வரேன், கருப்பு கருப்பு பேரில் காவி இங்கே ஆண்டுகிட்டு இருக்குது. இதை எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்போ அந்த ஆயுதத்தை தான் எடுத்து உடைக்கணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு காரணம் தான் அங்கே இருக்குது. அதுக்குள்ளேயே அவர் வந்து கூலி கூலிப்படை, நீங்கள் என்ன கூலிப்படை, நீ வந்து ஒன்றாம் நம்பர் கூலிப்படை ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவும் நீ தாங்க. அது சொன்னது எல்லாமே இங்கே நீ சேர்த்துட்டு இருக்கிற அந்த தமிழ் சமூகத்தை நசுங்கினது முழுக்க முழுக்க ஆரியத்தின் பேரில் திராவிடம் தான் பண்ணியிருக்கு அரை நூற்றாண்டுகளுக்கு மேலே.
எத்தனை தமிழ் தலைவர்களை நீங்கள் அழிச்சிருக்கீங்க, பின்னுக்கு தலையிருக்கீங்க, தமிழ் தேசியம் பேசணும் நீர்மூலமாக்கியிருக்கீங்க, சிறைப்படுத்தியிருக்கீங்க, என்கவுண்டரில் போட்டு தள்ளியிருக்கீங்க. அத்தனையும் பண்ணது ஆரியத்துக்காக, திராவிட கைக்கூலி வேலை பண்ணது ஆர்எஸ்எஸ்க்காக வேண்டி. ஏன்னா த ஒரு தேசிய என்ன அரசியல் வந்துடக்கூடாது, வந்துச்சுன்னா கிழக்கு மாநிலங்கள் மாதிரி இதுவும் வந்துச்சுன்னா பெரிய சிக்கல் அப்படின்னு அதுக்கு எல்லா ஆர்எஸ்எஸ்னுடைய கையால் வேலையை செஞ்சதே இந்த திராவிடம் தான் தமிழ்நாட்டுக்குள்ள. தெரியுமா உங்களுக்கு? பட்டியலை நான் வைக்கிறேன் உங்களுக்கு. சீமான் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார், ஆனால் நீ எல்லாம் செய்து முடிச்சுட்டு உட்காந்துக்கிற, கருவறுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிற தமிழ் தேசியத்தையும் தமிழ் இனத்தினுடைய விடுதலையும் எல்லா விதத்திலையும் ஆர்எஸ்எஸ் உடைய கோரிக்கை நீ தான் நிறைவேற்றிட்டு இருக்கிற. நான் இப்போ சமீப வரைக்கும் சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வகுப்பு திருப்ப திருத்த சட்டத்தை வந்து இந்த திருப்பரங்குன்றம் கலவரம் நடந்துட்டு இருக்கிறப்ப பார்த்தா நடைமுறைப்படுத்தியாச்சு, உள்வாங்கியாச்சு. முஸ்லீம் மக்களுக்கு இந்த துரோகம் பண்ணிக்கிறது வெளியே தெரியக்கூடாது, அதனால சீமானை பேசி திருப்பரங்குன்றத்தை பேச அப்படியே போயிட்டு இந்த பக்கம் வராதிங்க. புரியுது இல்லை? மோசமான ஒரு அரசு இது. நாளைக்கே வந்து இது கா சரண்டர் ஆயிடுச்சு இப்போவே பாஜக கூட. இன்னும் இப்படியே பாருங்க, ஒரு கட்டத்தில் வந்து வெள்ளைக்கொடி தூக்கிட்டு பிடிச்சிருவாங்க. ஏற்கனவே வெள்ளைக்கொடியை புடைச்சவங்க தான் அவங்க. முடிச்சுட்டாரு எங்களை சீமானை ஒழிக்கணும், தமிழ் தேசியம் ஒழிக்கணும், நம்ம ரெண்டு பேரும் கை கோத்துக்கலாம்னா ஓகே, எனக்கு இந்துத்துவ ஆட்சியினுடைய மறுவடிவம் தமிழ்நாட்டில் வந்தால் போதும். இப்போவே வந்துருச்சு, கை கோத்துக்குவாங்க நாளைக்கு அவங்க. ஆனால் இங்கே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க சீமான் இந்த ஒரு நிகழ்ச்சி தான், நாளைக்கு திரும்ப தமிழில் ஆச்சுன்னு எங்கள் கோரிக்கை அதுதான்றப்ப பார்ப்பனம் அங்கே பார்ப்பனியன்னு சொல்கிறீங்களே அது மாறுபட்டு நிற்கும். அப்போ அவங்க விலைக்கு தான் போகணும், ஒன்றா நிற்க முடியாது இல்லை. ஆனால் நீங்கள் ஒன்றா கை கோத்துக்கிட்டு போகிறீங்களே, எல்லா திட்டங்களும் உள்ள உருவி உருவி கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா பாஜக. நீங்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சி எந்த இடத்துல நீங்கள் எதிர்த்தீங்க இந்த அஞ்சு வருஷத்தில் சொல்லுங்கள், ஒரு ஒன்று சொல்லுங்கள்.
கொள்கை ரீதியாக நாங்கள் எதிர்த்துட்டு இருக்கோன்றாங்க.
வசனம் எங்கேயுமே இல்லைங்க, எங் எங்கேயுமே இல்லை.
உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்.
சும்மா வசனம் பேசிட்டு இருக்கிறீங்க, மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. அத்தனை திட்டங்களையும் பாஜக காலால் சொல்றதை நீங்கள் கையால் செய்துட்டு இருக்கிறீங்க. ஏன் தமிழர்களை இங்கேருந்து அடித்து காலி பண்ணிட்டு அவன் நிலத்தை எடுத்து அதானிக்கு கொடுக்குறீங்க பரந்தூர் விமான நிலையத்தை. பாஜக சொல்லுது, நீங்கள் செய்கிறீங்க. பாஜக திட்டம் அது, செய்தே ஆகணும். மந்திரி வேலு நிற்கிறாருங்க, கரெக்டா நிற்கிறாரா இல்லையா? நீ என்ன நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு நீங்கள் எதிரி சொல்லுங்கள். இந்த பக்கம் வந்து கேட்டிங்கனாக்கா கூகுள் நிறுவனம் ஆந்திராவில் போய் முதலீடு, ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி அங்கே வருமானம், தமிழ்நாட்டுக்கு ஏன் வரல அப்படின்றப்ப இங்கே இருக்கிற இதே திமுக ஆட்கள் சொன்னது, இது நான் முடிவு பண்ணுறது பாஜக, நம்ம கிடையாது அப்படின்றீங்கல்ல. அதானி தொழில் அதானி தான் முடிவு முடிவு பண்ணுறாருன்னு சொன்னீங்களா இல்லையா? அந்த அதானிக்கு இங்கே ஒத்துழைக்க மாட்டோம், உனக்கு ஏன்டா நான் நிலத்தை வாங்கி கொடுக்கணும், ஏன் தமிழ்நாட்டில் உனக்கு என்ன விமான நிலையம் புறக்கணிச்சிரு. செய்தீங்களா செய்தீங்களா நீங்கள்?
அந்த திட்டம் தேவையா இருக்குன்னு சொல்றாங்க.
என்ன தேவை இருக்குது உனக்கு? விவசாயம் முக்கியமாக, பறந்துக்கிட்டு போகிறது முக்கியமாக? இப்போ என்ன இப்போ இருக்கிறதுல என்ன கெட்டு போச்சு உங்களுக்கு? வர்த்தகம் என்ன குறைஞ்சி போச்சு உங்களுக்கு? காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்துக்கு ஏன் விரிவாக்கத்துக்கு நீ அவ்வளோ அடியால் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, எதிர்க்கிறீங்களா?
இங்கே கூகுள் நிறுவனத்தை கூப்பிட முடியல உங்களால். என்னன்னு கேட்டால் அதானி முடிவு பண்ணுதுன்றீங்க. அந்த அதானி தமிழ்நாட்டில் நாங்கள் புறக்கணிப்புன்னு கொஞ்சம் கழுத்து நெருக்கடினா ஒடியாந்துருவாங்க பேச்சுவார்த்தை நடத்துறது கரெக்டாக? ஏன்னா நீங்கள் அடியால் வேலை செய்கிறீங்க. ஆர்எஸ்எஸ் எல்லா எடுப்பு வேலையும் செய்கிறது நீங்கள் தான். இந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வந்துட்டாரு, முடிஞ்சு போச்சு. அவர் வேலையை அவர் பார்க்குறாரு, ஆர்எஸ்எஸ் அது வேலையை பார்க்குது. ஆர்எஸ்எஸ் உங்களோட தான் சேர்ந்துட்டு இருக்கும், நீங்கள் அதோட தான் கை கோத்துக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்கிறது. சீமானுக்கும் தமிழ் தேசியத்துக்கு தேவை இல்லை, புரியுதுல்ல? நாளைக்கே அவங்களை எதிர்த்து அரசியல் பண்ணுறது தமிழ் தேசியமாக தான் இருக்கும். உங்களால் ஒரு காலமும் ஆர்எஸ்எஸ் எதிர்க்க முடியாது. இந்த கூலிபான் படைகளை வச்சுக்கிட்டு ஒட்டு திண்ணையில் வச்சுக்கிட்டு நீங்கள் பேசுறது மட்டும்தான் செய்ய முடியும். அந்த பக்கம் நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க, நாங்கள் அந்த பக்கம் எல்லா விஷயத்தையும் நாங்கள் நடைமுறைப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்கிறீங்க. என்ன கெட்டு போச்சு, என்ன நடக்கலை தமிழ்நாட்டில்? இந்த நாலு வருஷத்தில் பாஜகவை நீ ஏதாவது ஒன்று எடுத்து நான் முறியடிச்சிட்டேன்னு சொல்லுங்கள். ஒன்றாவது ஒரு திட்டமும் இல்லை, எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் நசுக்கிக்கிட்டு இருக்கீங்க. இப்போவும் சொல்லு, இப்போவும் நேரு விஷயத்தை இந்த ஊழல் முறைகேடு இதை பற்றி பேசு பொருளாக்கலை. இந்த குன்ற குன்ற திருப்பரங்குன்றம் தீபம் விஷயம் நாட்டுக்கு பெரிய இது, அது நாடு பற்றி எரியிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நேருவோட அது ஒன்று சிம்பிள் பாருங்கன்னா, அவர் ஆயிரத்தி இருபது கோடி தானே எடுத்துகிட்டு போய்க்கிறார். சும்மா பாக்கெட் மணி மாதிரி மாதிரி உங்கள் ஒப்பம் மட்டும் பணம் இல்லை அது. சொல்லு, உன்னோட என்னோட உழைப்பு நம்ம கட்ட சாப்பிட்றதுல கூட காசு கட்டிட்டு வரோம் வரி, அதில் சுருட்டுற பணம் கடன் வாங்கி வச்சுட்டு வேலையை செய்கிறோம். கடன் வாங்கி குடும்பத்தில் வேலை செஞ்சால் எவ்வளோ பயந்து பயந்து வேலை செய்வோம், கரெக்டாக? ஊதாரித்தனமாக பண்ணிட்டு இருப்போம்ல, அதில் வந்து அதிலே கொஞ்சம் திருடி சூதாட்டம் ஆடிட்டு சீட்டு தண்ணி அடிச்சுட்டு இந்த வேலையை செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. சொல்லுங்கள், அந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. இதை விமர்சனம் பண்ணுங்க, இதை பேசுங்கன்னா இது இல்லையா? சீமான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தான் முக்கியம் எங்களுக்கு. தேசிய பிரச்சனை, நேரு உருட்டிட்டு போனது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, பொன்முடி உருட்டிட்டு போனது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, துரைமுருகன் உருட்டிட்டு போனது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இது மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க, கூடிய சீக்கிரத்தில் எக்ஸ்போஸ் ஆவாங்க, பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.